தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகிற 24ஆம் தேதி தொடங்கும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு சட்டப்பேரவையின் முதல் கூட்டம் ஆளுநர் உரையுடன் கடந்த பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி தொடங்கியது. பிப்ரவரி 19ஆம் தேதி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதன் மீதான விவாதம் 22ஆம் தேதி வரை நடைபெற்றது. மக்களவைத் தேர்தலையொட்டி மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடத்தாமல் சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் திரும்ப பெறப்பட்டுள்ள நிலையில் சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு வருகிற 24ஆம் தேதி துறை ரீதியான மானிய கோரிக்கைகள் மீதான விவாத கூட்டத்தொடர் தொடங்கும் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
2024-25 ஆண்டு வரவு செலவு திட்டத்தினுடைய பொது விவாதம் முடிவுற்று வாக்கெடுப்பு நடைபெற்று முடிந்தது. மானிய கோரிக்கையின் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறவில்லை. வருகின்ற ஜூன் மாதம் 24ஆம் தேதி காலை 10 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் காலை 10 மணிக்கு நம்முடைய சட்டமன்ற பேரவை கூட்டத்தினை கூட்டியிருக்கின்றேன். அன்றைய தினம் முதல் எத்தனை நாட்கள் மானிய கோரிக்கையின் மீது விவாதம் நடைபெற வேண்டும், எந்தெந்த தேதியில் எந்தெந்த மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் வருகின்ற 24ஆம் தேதிக்கு முன்னதாக ஒரு தேதியில் அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவெடுக்கும்.